தாராபுரத்தில் உள்ள பிஷப் செவிலியர் கல்லூரி சார்பில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பிஷப் செவிலியர் கல்லூரி சார்பில் நாட்டு நலப்பணி சிறப்பு முகாம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட சி எஸ் ஐ ஆரம்ப பள்ளியில் நடைபெற்றது. நாட்டு நலத்திட்ட சிறப்பு முகாமில் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு, குழந்தைகள் நலனுக்கான விழிப்புணர்வு, டெங்கு காய்ச்சல் மற்றும் கொரோனா பற்றிய விழிப்புணர்வு, தொற்றில்லா நோய்கள் கண்டறியும் முறை உள்ளிட்ட நோய்கள் குறித்த விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து தாராபுரம் மற்றும் கிராம பகுதிகளில் சிறப்பு முகாம் அமைத்து செயல்படுத்த உள்ளதாக கல்லூரி முதல்வர் கிறிஸ்டி மேகலா தெரிவித்தார். மேலும் நாட்டு நலத்திட்ட சிறப்பு முகாம் தொடர்ந்து ஏழு நாட்கள் நடைபெறும். செவிலியர்கள் உங்கள் இல்லம் தேடி உங்கள் நலன் காக்க வரும்போது நல்ல முறையில் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த வாய்ப்பை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இதில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ஏஞ்சலின் சௌதாமினி, கல்லூரி முதல்வர் கிறிஸ்டி மேகலா, நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், கல்லூரி துணை முதல்வர் லட்சுமி பிரியா, நகர்மன்ற உறுப்பினர் ராசாத்தி பாண்டியன் மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.